வணக்கம் my dear மக்களே, welcome to Muthu ma'am's channel. So today இன்றைக்கி வந்து நம்ம biggboss பற்றி தான் பார்க்க போகிறோம். biggboss பார்த்திங்கன்னா இப்போ வர வர அதை பற்றி ரிவ்யூ பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு தோணுது. ஏன்னா this time biggboss பார்த்திங்கன்னா மக்கள், கண்டஸ்டன்ட், kamalsir இவங்க மூணு பேர் தவிர இவங்கெல்லாம் நான் நம்மெல்லாம் விளையாடல. ஏன்னா நம்ம வந்து ஓட்டு போடல, கண்டஸ்டன்ட்ஸ் வந்து அவங்க கண்டென்ட் கொடுக்கல, kamalsir வந்து அவருடைய அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை கொடுக்கல. இன் this time என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் டிவி, அது ஐ மீன் பிக் பாஸே விளையாடுற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று. ஸோ வர வர பார்த்தீங்கன்னா நம்மளால் எதுவுமே க கணிக்க முடியலன்னு இல்லை, கணிச்சதை சொல்கிறதுக்கே வேஸ்ட்டுன்னு தோணுது. ஏன்னா நம்ம சொல்கிறது எல்லாமே இப்போ தப்பாக தான் போகுது. எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்களுக்கு இஷ்டத்துக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம Vikram போனோம், வெளியில் போனோம் வெளியில் போனோம் மிக்சர் கிக்சர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அவரும் வெளியில் போயிட்டார். பட் போன பிறகு நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, Nixon மாயாலாம் உள்ளே இருக்கும்போது Vikram வெளியில் போயிட்டாரேன்னு தோணுது. biggboss kamalsir ஒவ்வொரு வாரமும் சொல்வார், குழந்தைங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு கேட்பார். ஆனால் Vikram என்னை பொறுத்தவரை அவர் ஒன்றுமே பண்ணாமல் இருந்தது தப்பு கிடையாது. ஆனால் Maya டீமில் இருந்தது தான் கொஞ்சம் தப்புன்னு நம்ம மக்களுக்கு பிடிக்காமல் போயிடுச்சு. அவர் சொன்னார் பாருங்கள் வெளியில் போயிட்டு, நான் இது பார்த்தேன் என்னுடைய வீடியோவை, அதில் வந்து நான் archana நான் உங்ககிட்ட தான் நிறைய சண்டை போட்டிருக்கேன் போல், எல்லா கூடயும் சண்டை போட்டிருக்கலாம் ம் அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம், எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டிருந்தா கண்டென்ட் கொடுத்துருந்தா நான் இருந்திருப்பேன் போல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எல்லாரும் சைலண்ட்டாக தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு ரொம்ப நல்லவங்களாக இருந்தோம்னா மக்களாகிய நமக்கே பிடிக்காம போயிட்டு நம்ம வெளியில் அனுப்பிச்சிருவோம்னு நினைக்கிறேன். இது என்ன கான்செப்டே இல்லை, என்ன என்ன லாஜிக்னே தெரியலைங்க. பட் Nixon எல்லாம் உள்ளே இருக்கும்போது, அதுவும் Nixon வந்து Raveena அவங்க சொந்தக்காரங்களாம் வந்தாங்க பாருங்க, அவங்க கூடலாம் உட்காந்து அறிவுரை சொல்கிற மாதிரி மணியை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு அப்படியே டென்ஷன் ஆயிடுச்சுங்க, நிக்சன்லாம் பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கவுங்க பேரண்ட்ஸ் வரும்போதே தெரியுது அவங்க பசங்கள்லாம் எப்படி இருக்காங்க, எப்படிப்பட்ட எப்படிப்பட்டவங்க அப்படின்னு. biggboss வந்து யார் இனிமேல் யாரையுமே திருத்த முடியாதுங்க, யாரும் திருந்த மாட்டாங்க பிக் பாஸ்க்கு வந்து. என்னை பொறுத்தவரை அது என்ன சீர்திருத்த பள்ளியா நான் முதலே சொல்லியிருக்கேன், எல்லாரும் வந்து மாறி போகிறதுக்கு எல்லாரும் டைட்டில் வின்னர் ஆகணும். அதுக்காக தன்னைத்தானே அவங்க ஒரு மூணு மாதத்துக்கு மேக்ஸிமம் நாம் கொஞ்சம் மாற்றிக்க ட்ரை பண்ணுறாங்க. சில பேருக்கு அது முடியாமல் பர்ஸ்ட் அவுட் ஆகிடுவாங்க, சில பேர் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அந்த டைட்டில் வின்னருக்கோசரம் அப்படியே வருவாங்க. ஆனால் யாருமே நல்லவங்க கிடையாது. பாருங்கள், Nixon அவங்க அப்பா அவனை பிளாக்கே பண்ணியிருக்காராம். அப்போ அவன் அப்படி நடந்துக்கிட்டதெல்லாம் வந்து ஒன்றும் புதுசு கிடையாது. இது வந்து அவன் இப்போ இப்போ நல்லவன் அப்படியே நல்ல நல்லவனாக திருந்தி கிருந்தி அப்படியே வாழ்ந்துட்டான்னு சொல்ல முடியாது, வாழ்ந்துருவான்னு சொல்ல முடியாது. அது அவங்க சந்தர்ப்பத்தை பொறுத்து தான். Maya அவங்கெல்லாம் எந்த கணக்கில் சேர்க்கிறதுனே தெரியலங்க. எல்லாரும் கோவப்படுறாங்க, எல்லாருமே பேசுகிறாங்க, நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோம். ஓகே, கோவம் வருது, யார் பக்கம் நியாயம் யார் பக்கம் அநியாயம் அப்படிலாம் பேசுகிறோம். பட் ஆனால் கோவம் கோவம் வந்தால் பேசும்போது பார்த்தீங்கன்னா Maya பேசுகிறது வந்து ரொம்ப ட்ரிகர் ஆகுதுங்க. நம்மளுக்கு ஒரு டென்ஷன் ஆகுது பார்த்தீங்கன்னா. அவங்க பேசுகிறது, அவங்க மேனரிசம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதுவும் அந்த Vikram வெளியில் போனார் பாருங்க, போகும்போது அவங்க மூஞ்சி கொடுத்து கூட பேசலை. கேட்டால் நான் அந்த அளவுக்கு உண்மையாக பழகினேன், பத்து வாரம் என் கூட இருந்தான், நான் எப்படி பேசுனேன், ஒரு கரப்பாம்பூச்சின்னு சொன்னதுக்கோ கண்ணதுக்காக நான் கெட்டவளாயிடுவேனா அப்படி இப்படின்னு பேசுனாங்க. ஒருத்தரை நம்ம யார் வேணாலும் அவங்கள பற்றி நம்ம கமெண்ட் பண்ணலாம், அவங்க இருக்கும் போதே கமெண்ட் பண்ணுறோம், தப்பே கிடையாது. ஆனால் அவங்க இல்லாத போது நம்ம அவங்கள பற்றி பேசுகிறோம், அவங்கள கமெண்ட் பண்ணுறோம், அவங்கள மட்ட கீழே இறக்கி பேசுகிறோம் அப்படின்னா அது தப்பு தாங்க. ஃப்ரெண்ட்ஸு கண்டிப்பாக உண்மையில பத்து வாரமாக பழகிட்டு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருந்தீங்கன்னா அதை செய்திருக்க மாட்டீங்க. ஏன் பூர்ணிமாவை மாயாவோ இல்லை மாயாவை பூர்ணிமாவோ எந்த ஒருத்தர் ஒருத்த ஒரு இடத்துலையாவது அந்த மாதிரி பேசியிருக்காங்களா? இல்லை தானே. அப்படி இருக்கும்போது எப்படி Vikram Vikram மட்டும் நான் பேசுனது தப்பாக போச்சு, நீங்கள்லாம் பேசலையா நீங்கள்லாம் பேசலையா? எல்லாரும் பேசினாங்க. எல்லாருமே கமல்ஹாசன் எதிரிலே பேசினார், kamalsir எதிரிலே பேசினார் Mani. அவங்கெல்லாம் அதுவும் Vikram கிட்டே சொல்லியிருக்காரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கலாய்க்கிறது அப்படி இப்படின்னு பண்ணியிருக்காங்க. பட் இந்த மாதிரி முன்ன ஒன்று பின்ன ஒன்று வெளியில் அனுப்பு அனுப்பிட்டு தான் எனக்கு மறு வேலை அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பேசலை. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து Maya வந்து இந்த வாரம் வந்து Nixon Maya டபுள் எவிக்ஷன் போனால் நல்லா தான் இருக்கும். ஆனால் பாருங்கள், மாயாவும் கம்மியாக இருந்தாங்க, அவங்க தான் செகண்ட் லாஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னா இந்த வாரம் ஒரே ஒரு எவிஷ் எவிக்ஷன் தான் நடக்கும். அப்படி இன்கேஸ் Maya இல்லை, Raveena இல்லை Mani வந்து ரொம்ப செகண்ட் லாஸ்ட்டாக இருக்காங்கன்னா டபுள் எவிக்ஷன் சொல் சொல்லிட்டு நிக்சனையும் சேர்த்து அனுப்பிச்சிருவாங்க. ஆனால் இவங்களுக்கு எனக்கு இன்னும் வர வர பார்த்தீங்கன்னா நிக்சனும் வச்சு ஒரு வேர்டி டாப் ஃபைவ்லையோ இல்லை இன்னும் ஒரு வாரம் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுவாங்களோ அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் மக்கள் நம்ம எதுக்கு ஓட்டு போடுறோன்னே தெரியலைங்க. அடுத்த வா அடுத்த சீசன் வந்து நம்ம biggboss பார்க்கலாம், ஏன்னா டைம் பாஸ் பண்ணணும்ல, அதனால் பார்க்க வேண்டாம்லாம் நம்ம சொல்ல முடியாது, நான் சொல்லவும் கூடாது. biggboss பார்க்கலாம், ஆனால் ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படியே மொத்த மொத்தமாக சேர்த்து ஓட்டே போடக்கூடாதுங்க. அவங்க என்ன தான் பண்ணுறாங்க, நீங்கள் எப்படி இருந்தாலும் நம்ம போட்டாலும் அவங்க என்ன தோணுதோ அவங்க தான் அதை தான் செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு ஓட்டு போடணும்? அதனால அதை விட்டுறணும்னு நினைக்கிறேன். No captain, no small house big house அதெல்லாம் கிடையாது. யார் எங்கே வேணால் போகலாம், தூங்கும் போது மட்டும் ஸ்மால் ஹவுஸ்க்கும் பிக் பா biggboss ஹவுஸ்க்கும் போயிட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்னவோ டிக்கெட்டு ஃபினாலே கொஞ்சம் கேம் எல்லாம் கொஞ்சம் விக்ரஸாக வரும்னு நினைக்கிறேன். பட் vichitra அவங்க வந்து இவ்வளோ தூரம் வந்ததுன்றது ஒரு பெரிய விஷயம், அது நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். பட் அது அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க யாரும் எந்த கேமும் விளையா விளையாடலை, மனசில் தோணுனதை சொல்கிறாங்க. யார் என்ன தப்பு பண்ணாலும் கேள்வி கேட்குறாங்க, அது தப்பு கிடையாது. தினேஷ் ஆனால் ஏன் தெரியல, vichitra madam எங்கே வந்துடுவாங்களோ, நம் நம்ம தனக்கு வந்து அவங்க காம்படிட்டராக இருப்பாங்களோன்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. சும்மா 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 Vichitra madam Vichitra ma'am Vichitra மேம்ட்டு அவரு அவங்களையே தான் சீண்டிகிட்டு இருக்காரு, அது ஏன்னு தெரியல. பட் பூர்ணிமா இப்போ கொஞ்சம் ஷார்ப் ஆகிடுச்சு. ஏன்னா இவன் வந்து நேற்று நாமினேட் பண்ணிவிட்டு அதுக்கு ரீசன் மாயாக்கு எல்லாரும் நீங்கள் போகும்போது அந்த மாதிரி மூஞ்சி காமிச்சிருக்க வேணாம். அதுதாங்க archana சொன்னது கரெக்டு தானேங்க. அவ்வளோ தூரம் பத்து வாரமாக பழகிட்டு பத்து வாரமாக பழகிட்டு அவங்க தப்பு பண்ணதாகவே இருக்கட்டும், அவன் இன்னும் தப்பு பண்ணல, அவங்க வீட்டில் ஃபேமிலியில் வந்தவங்க அது சொன்னாங்க, அது அவன் எடுத்துக்கிட்டான், அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது போகும்போது ஒரு நல்ல விதமாக அனுப்பணும் இல்லைங்க. எத்தனை பேர் தெரியுங்களா நாமினேட் பண்ணவங்களே அவங்க வெளியில் போகும்போது ஃபீல் பண்ணுவாங்க, அது குவைட் காமன், அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்க மூஞ்ச காமிக்கிறது, சலிப்பாக வச்சுக்கிட்டது, ஒரு மாதிரி பண்ணது, எனக்கு அது archana அங்கே அவங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அது கொஞ்சம் நல்லதாக படலை. அது வந்து ஒரு மாதிரி இருந்தது. அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க யாரும், மனசுக்குள்ளே ஆயிரம் இருந்தாலும் வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. அவர் வெளியில் போக போகிறான், ஒரு நல்ல இந்த ஹாய் சொல்லிட்டு பூர்ணிமா உஷாராயிடுச்சு. ஏன்னா பாருங்கள், archana வந்து பேசும்போது பூர்ணிமா வாயே திறக்கலை, மாயாக்கும் சப்போர்ட் பண்ணல, archana க்கும் சப்போர்ட் பண்ணல, ஜஸ்ட்டு அப்படியே உட்காந்து ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணதோட சரி. அடுத்தது விஷ்ணு. விஷ்ணு திருப்பி பழைய மாதிரி அப்படியே ட்ரிகர் ஆக ஆரம்பிச்சிட்டாரு, அப்படியே டைலாக் கூட ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு இப்போ Maya மேலே ஒரு க ஒரு டார்கெட், அவங்கள வெளில அனுப்பணும்னு. நம்மெல்லாம் என்னங்க முடிவு பண்ணி என்னங்க பிரயோஜனம்? மாயாவை வந்து biggboss டிசைட் பண்ணாதான் அவங்க வெளியில் போவாங்க. ஒரு கால் this week அவங்க பொட்டி எடுத்துகிட்டு போனாலும் போகலாம். அப்படி சப்போஸ் இந்த வாரம் பெட்டி எடு பொட்டி எடுக்கிறதா இருந்தால் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் டபுள் எவிக்ஷனில் நிக்சனும் மாயாவும் போனாலும் சந்தோஷம்தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு Nixon இவ்வளோ தூரம் வந்தது எனக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சுங்க. என்னென்னா இப்போ தான் ஃபீல் ஆகுது, ஏண்டாவா Vikram வெளியில் போனார் அப்படி. மணிக்கிட்ட கொஞ்சம் தெளிவு இருக்குது. அதே மாதிரி அவங்க வீட்டிலேருந்து வந்தாங்க பாருங்கள், இது ஜஸ்ட்டு நடந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் அவங்க உறவுக்காரங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு நீ என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க, மணியை இப்படி பண்ணால் அந்த மோதிரத்தை முதல்ல வாங்கிட்டு வா அப்படி இப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் ஊராக போயிருக்காங்களா, வீலாக் போட்டு ஊர் ஊராக போயிருக்காங்களா. அவங்க அம்மா வந்து ஏங்க அப்போ போகும்போது இப்போ பொண்ணை பார்த்துக்கோன்னு சொன்னாங்கன்னா, அதே சமயத்தில் பிக் பாஸில் இருக்கும்போது Raveena வந்து அவங்க ப அவங்கள பார்த்துக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாதுங்களே. எனக்கு ஒன்றுமே புரியல. அங்கே அதுக்கு எப்படி அந்த மோதிரத்தை கம்பல் பண்ணி திருப்பி வாங்கிட்டு வான்ட்டு வரதும், அது திருப்பி வாங்கிட்டு வந்து கொடுக்குறதும், அவங்க வந்து உனக்கோசரம் நிற்கல. kamalsir எதிரில் என்ன சொன்னார் அதை சொல்லியிருக்கணும்ல அப்படின்றாங்களே. இவங்க Raveena பாவம் அந்த மணி இந்த அந்த மணி அந்த அவனை எதிர்லேயே அவங்க Raveena எதிர்லேயுமே அவங்க சொந்தக்காரங்க வந்தாங்க பாருங்கள், யாரோ ஃப்ரெண்டுடைய அம்மா அவ்வளோ பேச்சு பேசினாங்க யாரை, மணியை. அப்போ Raveena என்ன ரியாக்ட் பண்ணாங்க? ஒன்றுமே ரியாக்ட் பண்ணலையா? அப்படிலாம் சொல்லாதாங்கம்மா, அப்படிலாம் கிடையாது, ஆமாம் மணி அப்படி கிடையாது, நானாக தான் பண்ணேன். ஏங்க அவங்க காசை எடுத்து கொடுத்ததுல மணி என்னங்க பண்ணுவார்? மணிக்கு இதுக்கு சம்மந்த இதுக்கு சம்மந்தமே கிடையாது. சொல்லப்போனால் மணியுடைய கேமை வேணா இவ ஸ்பாயில் பண்ணா அதுதான் நடந்ததே தவிர மற்றபடி அது மணி மேலே தப்பே இல்லையே. நீ உனக்காக ஆடு, நீ ஏன் அந்த மாதிரி பண்ணுற இந்த மாதிரி பண்ணுற, எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க ரெண்டு பேர் தெரிஞ்சவங்க, பழகினவங்க, ஊருக்கே உலகத்துக்கே இப்போ தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து உள்ள அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து அவங்க அம்மா ஒன்றுமே சொல்லலை, அவங்க பாட்டு நார்மலாக பேசி மணிக்கு ஃபைவ் ஸ்டார்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. ஆனால் அவர் பார்த்தோன்னே அலறி அடிச்சுட்டு ஓடினார் பாருங்க, அது ரியலி நல்லா இருந்தது. ப்ளஸ் அந்த அவங்க திட்டிட்டு ஒரு மாதிரி அவங்க சொந்தக்காரங்க சொல்லிட்டு போனதில் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிட்டு அந்த குழந்தைய வச்சுட்டு அழுதாரு பாருங்க, அது கண்ணு தொடச்சி விட்டுது. அந்த சீனெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது.
பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது இந்த சென்ஸ் நம்ம மனசுக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. பட் எல்லாரும் நீங்கள் சொன்ன டாப் ஃபைவ்ல யார் வருவாங்க, டாப் ஃபைவ்ல யார் வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் சொல் நம்ம சொல்கிறதே வேஸ்ட்டுங்க. ஏன் தெரியுங்களா? டாப் ஃபைவ்ல யார் வரணுன்றது பிக் பாஸுக்கு தான் தெரியும். அது அவங்களே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க சொல்ல அவங்க நினச்சபடி தான் நடக்கும். நம்ம சொல்லி அது கண்டிப்பாக தப்பாக போகுது. அதனால நம்ம எதுக்கு சொல்லணும்னு தோணுது. ஒன்று வந்தால் archana, யார் இது, தினேஷ், அதுக்கப்புறம் வந்து vichitra, அதுக்கப்புறம் விஷ்ணு. இந்த ஃபிஃப்த்து தான் யாருன்னு தெரியலைங்க. ஃபிஃப்த்து தான் காம்ப் யார் எதா ஏதாவது இந்த நோ இந்த நாலு மெம்பர் கண்டிப்பாக வரலாம் என்ன நான் கணிச்சபடி. மற்றபடி பூர்ணிமாலாம் ஓகே நோ, அவங்கெல்லாம் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பூர்ணிமா, அதுக்கப்புறம் வந்து Maya, Raveena, Raveena கூட டாப் ஃபைவ்ல வரலாம். அப்புறம் மணி, இவங்க எல்லாரையும் அமுச்சிடுவாங்க. பட் biggboss என்ன ஐடியாவில் இருக்கோ, அவர் என்ன ஐடியாவில் இருக்காரோ, அவர் என்ன ஒரு ம மனசில் அது யார் யார் வச்சுருக்காரோ அதுபடி தான் நடக்கும். ரைட்டுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye.